Praise the Lord. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்முடைய கர்த்தர் பெரியவராயிருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த புதிய ஆண்டிலும் கூட புதிய கிருபையினாலும் புதிய அபிஷேகத்தினாலும் புதிதான ஆசீர்வாதங்களினாலும் அவர் நம்மை முடிசூட்டுகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் நம்முடைய சிந்தனைக்காக நாம் தெரிந்து கொண்டதான வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். தீர்க்கதரிசியாகிய எசேக்கியாவை தேவன் ஒரு பள்ளத்தாக்கிலே அழைத்து கொண்டு போகிறார். அங்கு எலும்புகள் சிதறப்பட்டு உலர்ந்து போய் இருக்கிறது, உடைந்து உலர்ந்து போய் இருக்கிறது. இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று ஆண்டவர் தீர்க்கதரிசியினிடத்திலே கேட்கிறார். அப்போது அது உமக்கே தெரியும் என்று தீர்க்கதரிசி பதிலளிக்கிறான். நீ தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும், அப்பொழுது இந்த எலும்புகள் அங்கே ஒரு ஒரு எலும்புகளில் அசைவு உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலர்ந்த எலும்புகளுக்கு கர்த்தர் சொல்லுகிறார் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, உலர்ந்த எலும்புகளை கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த உலர்ந்த எலும்புகள் இஸ்ரவேல் புத்திரர் தான் என்று இந்த அதிகாரத்தில் ஆண்டவர் தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த உலர்ந்த எலும்புகள் கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தையை கேட்டபோது, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று ஆண்டவர் தீர்க்கதரிசிக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியே தீர்க்கதரிசி எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் உரைக்கிறான். இந்த எலும்புகளுக்குள்ளே ஒரு அசை உண்டாகி இந்த எலும்புகள் ஒன்றோடொன்று சேர்ந்து கொண்டது என்று படிக்கிறோம். அப்படியே அவர்களை அவைகளுக்கு நரம்புகளும் மாம்சமும் உண்டாகி அவைகளை தோலினால் அவைகள் மூடப்பட்டது. ஆனால் ஆவி இல்லாமல் இருந்தது.
அப்போது ஆண்டவர் தீர்க்கதரிசியினிடத்திலே, நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் மேல் உயிரடையும்படிக்கு இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார். அப்படியே தீர்க்கதரிசி ஆண்டவர் தனக்கு சொன்னபடி தீர்க்க தரிசனம் உரைத்தான். அப்பொழுதுதான் இந்த சம்பவம் நடந்தது. அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, இம்மட்டும் கர்த்தர் நம்மை அற்புதமாக நடத்தி வந்திருக்கிறார். நன்மைகள் பல செய்திருக்கிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அநேக காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை அவைகள் சில காரியங்கள் இன்னும் நிறைவேறாமல் இருக்கலாம். ஆண்டவர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவர் நிச்சயமாக செய்கிறார். செய்கிற தேவன் உங்களை உயிரடை பண்ணுவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை காலூன்றி நிற்க பண்ணுவார். நீங்கள் தேவ நாமத்துக்கு மகிமையாக மகா பெரிய ஒரு சேனையாய் எழுந்து நிமிர்ந்து நிற்க ஆண்டவர் உங்களை வழிநடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த புதிய ஆண்டில் அவ்விதமான காரியங்களை உங்களுடைய குடும்பத்திலும், ஆம், உங்கள் சபையிலும், ஆண்டவருடைய ஊழியத்திலும் நாம் பார்க்க போகிறோம். ஆகவே விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்து ஜீவிப்போம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவராயிருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல அருமையான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். கர்த்தர் கண்பாரும் ஆண்டவரே. அநேகர் இந்த ஆண்டின் முதல் நாளை பற்பல விதமான சூழ்நிலைகளில் செலவழிக்கும் போது கிருபையாய் கர்த்தாவே உம்முடைய பாதபீடத்தில் இந்த நாளை நாங்கள் செலவழிக்க எங்களை கிருபை தந்திருக்கிறீரப்பா. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நாள் உம்முடைய பிள்ளைகளை விசேஷித்த பாதுகாவலை தந்து கர்த்தர் வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். தேவைகளை சந்தி குறைவில்லாமல் காத்துக்கொள்ளும். உம்முடைய மகிமையினால் நிரப்பும். இந்த ஆண்டிலே ஆண்டவரே, ஒருவேளை உம்முடைய வருகை இருக்குமே ஆனால் நாங்கள் எல்லோரும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு வர பரிசுத்தாவியானவர் உதவி செய்யும். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகள் மேல் தங்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.